அரசம்பட்டி முத்தமிழ் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கிருஷ்ணம்மாள் நினைவாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அமைப்பு திறப்பு விழா. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் அரசம்பட்டி முத்தமிழ் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கான பள்ளி மேலாண்மை குழு எஸ்எம்சி மற்றும் முத்தமிழ் முன்னாள் மாணவர்கள் கூட்டமைப்பு இணைந்து சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அமைப்பு திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே மதியழகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர் சாந்தமூர்த்தி, குணவசந்த அரசு புளியம்பட்டி அரசு பள்ளி கணித ஆசிரியர் குமார், முத்தமிழ் அரசு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் ஆனந்த கணேசன், தலைமை ஆசிரியர் பாலசுப்ரமணியன், பள்ளி மேலாண்மை குழு தலைவி சுதா, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் செல்வம், உதவி தலைமை ஆசிரியர் இளையராஜா, ஆசிரியர் பிரதிநிதி சிவகாந்தா உள்பட சிறப்பு விருந்தினர் மற்றும் நன்கொடை வழங்கியவர்கள் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழ் ஆசிரியரும் கவிஞருமான தீபா எழுதிய நீர்க்குமிழி புத்தகத்தை மாவட்ட செயலாளர் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் இடம் வழங்கினார். இறுதியாக பள்ளி மேலாண்மை குழு துணைத் தலைவர் சக்திவேல் நன்றி கூறினார்.